வணக்கம். கர்ம வீரர் என்று அனைவராலும் போற்றப்படும் பெருந்தலைவர் காமராஜர் தனது ஆட்சி காலத்தில் சிறந்த செயல்களை செய்தது மூலம் மற்ற தலைவர்களுக்கு முன்னோடியாய் விளங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் கல்வியில் பல புரட்சிகளை ஏற்படுத்தினார். அவர் செய்த சில சில திட்டங்களை தங்களுக்கு இப்பொழுது எடுத்துரைக்க போகிறேன். காமராஜரின் ஆட்சி இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாய் இருக்கிறது என்று பாப் முன்னாள் குடியரசு தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் கூறியிருக்கிறார். காமராஜர் தன் ஆட்சி காலத்தில் உயர்கல்விக்காக ரூபாய் நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி செலவழித்துள்ளார். அது அந்த காலத்தில் மிகப்பெரிய தொகையாகும். சட்டத்தை காரணம் காட்டி எந்த ஒரு மக்கள் நல திட்டத்தையும் கிடப்பில் போட காமராஜர் அனுமதித்ததே இல்லை. மக்களுக்காக தான் சட்டமே தவிர சட்டத்திற்காக மக்கள் இல்லை என்று அடிக்கடி காமராஜர் கூறுவதுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஒரே கிளை நூலகம் மட்டுமே இருந்தது. ஏழை மாணவர்கள் பொது அறிவு பெறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நானூத்தி ஐம்பத்தி நாலு கிளை நூலகங்கள் ஆரம்பித்து வைத்தவர் நமது பெருந்தலைவர் காமராஜர். சட்டசபையில் சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டத்தை முதல் முறையாக தமிழில் சமர்ப்பித்த பெருமை காமராஜரையே சேரும். காமராஜர் தனது ஆடைகளை தானே துவைத்துக் கொள்வார். பாரதி பக்தர் காமராஜர். காமராஜர் அவர் அவரது பாரதி கவிதைகளை அவருடனே வைத்துக் கொள்வார். காமராஜர் ஆட்சியில் தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி மூணாயிரம் ஏரி குளங்களை சீர்படுத்த ரூபாய் இருபத்தெட்டு கோடி செலவழிக்கப்பட்டது. பயிற்சி டாக்டர்களுக்கு முதன் முதலாக உதவித்தொகை வழங்கப்பட்டது காமராஜர் ஆட்சியில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் ஏழை பிள்ளைகளுக்கு இலவச கல்வி அளிக்க சொன்னார். பெருந்தலைவர் காமராஜருக்கு பாரத ரத்னா எனும் பரிசை கொடுத்து இந்திய அரசு அவரை பெருமைப்படுத்தியது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றும் கல்வி ஒருவருக்கு அழியாத செல்வம் என்றும் நன்றாக தெரிந்து வைத்திருந்தார் காமராஜர். கல்வியில் பல புதுமைகளை புகுத்தி பல திட்டங்களை செயல்படுத்தியதால் அவருடைய பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாளா நாள் கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடி அவரை சிறப்பிக்கின்றோம். நன்றி நன்றி. And please subscribe to my channel. Bye.